கணவன் இறந்து முப்பது வருடங்களாக வெள்ளை சேலை கட்டி வந்த எழுபது வயதை கடந்துவிட்ட கங்கம்மா இன்று தனது பேத்தி ரம்யாவின் பிடிவாத விருப்பத்திற்கிணங்கி பூ போட்ட கலர் சேலை கட்டியதில் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தாள். முகம் பார்க்கும் கண்ணாடியில் தன்னை பார்த்து பார்த்து பூரித்தாள். எழுபது வயதில் இருபது வயதின் உணர்வு பெற்ற சந்தோஷம் மனதில் ஊற்றெடுத்து பொங்கியது. ஆனால் ஊருக்குள் எவ்வாறு இந்த கோலத்தில் தலை காட்டுவது? வயசான முண்டச்சி கிழவிக்கு வாலிப பொண்ணோட ஆசை வந்துருச்சு என கேலி பேசி விடுவார்களோ எனும் அச்சம் மேலோங்கியது. பேத்தி ரம்யா தனது செல்போன் கேமராவில் கலர் சேலை அணிந்திருந்த பாட்டியை போட்டோ எடுத்து மகிழ்ந்தாள். பேத்தி ஆசைப்பட்டாலும் மருமகளுக்கு பிடிக்கவில்லை என்பது அவளது முகமே காட்டி கொடுத்தது. படிச்சு போட்டோன்னு எல்லாத்தையும் மாத்தி போடுவியா? உன்ற அப்பத்தக்காரி ஊருக்குள்ள போயிட்டு வந்ததும் மறுபடியும் வெள்ளை சேலை எடுத்து கட்டிக்க போறாளோ இல்லையோன்னு பாரு. இது தேவையில்லாத வேலை உனக்கு. புருஷனை இழந்த பொம்பளைய பிரிச்சு காட்டுறதுக்கு தான் முன்னோர்கள் அந்த காலத்துல கிராமத்துல இப்படி வெள்ளை சேலையை கட்ட வச்சாங்க. அதை போய் மாத்தி கட்ட வச்சிருக்க. ஆரம்பத்தை மாத்துனா அவமானம்தான் மிச்சமாகும். அந்த கிழடும் ஒன்றரை பேச்சு நம்பி கேவலப்பட போகுது பாரு என கூறிய தாய் மோகினியை கோபமாக பார்த்தாள் ரம்யா. அப்படின்னா மனைவி இழந்த ஆம்பளைங்களுக்கு இதே மாதிரி வெள்ளை தான் கட்டணும்னு சட்டம் போட்டிருக்கலாமே, மறுபடியும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாமே. தனது இருபத்தி நான்கு வயதுள்ள மகளின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறினாள் மோகினி. இப்பேச்சுகளை எல்லாம் தான் அருகிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் சிறுவயதில் பாவாடையிலிருந்து முதன் முதலாக வயசுக்கு வந்தபோது தாவணி போட்ட தருணம் இது போன்ற மனநிலை ஏற்பட்டதை உணர்ந்த போது கூச்ச மனநிலை கங்கம்மாவை தற்போது தொற்றிக் கொண்டது. தாவணியை கட்டி கண்ணாடியில் பார்ப்பதும் யாராவது வீட்டிற்கு வந்தால் அதை கழட்டி வைத்து விடுவதும் வாடிக்கையானது. பின் இரண்டு வருடங்களுக்கு பின்பே தொடர்ந்து தாவணி போடும் தைரியம் வளர்ந்திருந்தது. வேலைக்கு சென்றுவிட்டு வந்த மகன் கண்ணன் தன் தாயை பார்த்து வியந்தான். சிறு வயதில் தந்தை உயிரோடு இருந்தபோது தாயை பார்த்த ஞாபகம் வந்ததும் அவனை அறியாமல் கண்களில் கண்ணீர் பெருகியது. அவனை கண்ட தாயும் மனதை கல்லாக்கி திண்ணை தூணுக்கருகே இன்னொரு தூணாக உணர்ச்சியற்ற ஜடமாக நின்றாள். என்ன பேசுவதென புரியாமல் வார்த்தை கிடைக்காமல் தடுமாறினாள். எப்போதும் போல மகனிடம் இயல்பாக பேச ஏதோ தடுத்தது. மகன் அருகே வந்ததும் மகனைப் போலவே அவளும் அழுகையையே பதிலாக்கினாள். கணவனுடன் குதூகலமாக வாழ்ந்த பழைய நினைவுகள் வந்து போன போது கலர் சேலை கட்டிய மகிழ்ச்சி வேதனையில் கரைந்து காணாமல் போனது. கலர் சேலை கட்டினாலும் தான் முன்பு வைத்திருந்த பெரிய வடிவிலான குங்குமத்தை வைக்க மட்டும் மனம் பிடிவாதமாக இடம் தரவில்லை. ஔவையார் பாட்டி என தன்னை பக்கத்து வீட்டு குழந்தைகள் அடைமொழி வைத்து கூப்பிட்டவர்கள் இனிமேல் எப்படி கூப்பிடுவார்களோ என கவலையும் வந்து போனது. இது தப்பா சாமி, எனக்கு பிடிக்கல, ரம்யா சொன்னான்னு தான். ரம்யாவை ஒரு குழந்தை மனதுடன் பார்த்தவள் வார்த்தையை இழுத்தாள். ரம்யாவும் முகஸ்துதியால் தன் தந்தையை பார்த்து ஆமாம் என்பது போல் தலையை அசைத்தாள். கண்ணனுக்கும் இது பிடித்திருந்தாலும் பொது நிகழ்ச்சிகளில் அம்மா மற்றவர்களை எவ்வாறு சமாளிக்கப் போகிறாளோ, இன்றைய நாகரிக உலகில் மறுமணமே செய்து கொள்ளும் பெண்களுக்கு மத்தியில் கலர் சேலை கட்டிக்கொள்வது ஒன்றும் தவறில்லை. தந்தை இறந்த போதிருந்து கட்டியிருந்தால் யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். நீண்ட நாட்களுக்கு பின் கட்டுவதால் அவ்வாறு கட்ட தைரியமில்லாத பெண்கள்தான் குற்றம் சாட்டுவார்கள். மற்றவர்களும் தற்போதைய தலைமுறையும் வரவேற்கவே செய்யும். ஹம், எது எப்படியோ அவரவர் வாழ்வு அவரவர் விருப்பம்தானே, மற்றவர்களுக்கு இதில் இடையூறு ஏதும் இல்லையே என தன் மனதை முதலில் முழுமையாக ஏற்க பயிற்சி கொடுத்து சாந்தமானான். இதுவரை தினமும் வெளியில் செல்லவே பயப்படுவாள். வெள்ளை சேலைக்காரி எதுக்க வந்துட்டாளே, எப்படி போற காரியம் விருத்தியாகும் என பேசியவர்கள் இனிமேல் பேச மாட்டார்கள் என நினைத்தும் பேத்தியின் விருப்பத்துக்கு கட்டுப்பட்டவள் இன்று வெளியில் சென்ற போது சேலையை மாத்தி கட்டிட்டா முண்டச்சி இல்லைன்னு ஆகி போகுமா என சிலர் பேசியது மனதை வலிக்கச் செய்தது. திரும்பவும் வெள்ளை சேலையை எடுத்து கட்ட முயன்ற போது பேத்தி ரம்யா பிடிவாதமாக தடுத்து மீண்டும் பூ போட்ட டிசைனுடன் கூடிய சேலையையே கட்ட வைத்தது. போகவிருக்கும் காது குத்து நிகழ்ச்சியில் எப்படி சமாளிப்பதோ என பயம் கூடியிருந்தது. விழா கூட்டத்தில் அவரவர் வேலையை அவரவர் கவனித்துக் கொண்டிருந்ததால் கங்கம்மாளிடம் யாரும் வந்து பேச்சு கொடுக்கவில்லை. சிலர் பார்த்தும் பார்க்காதது போல் சென்றனர். ஒருவேளை இந்த சேலை கட்டியதால் தன் மீது கோபமோ என சந்தேகித்தாள். சேலையை மாற்றியதால் அடையாளம் தெரியாமல் பேச யாரும் வரவில்லையோ எனும் சந்தேகம் வர தாமாக வழியே சென்று உறவுக்கார பெண்ணிடம் பேசினாள். அடையாளம் தெரியலையா ராணி? நான் தான் கங்கம்மா, பேங்க் வேலைக்கு போற கண்ணனோட அம்மா, டீச்சர் மோகினியோட மாமியா, டாக்டர் ரம்யாவோட அப்பத்தா என உறவு பெண்ணிடம் கூற, என்ன பெரியாத்தா இப்படி பேசுற, உனக்கு என்ன பைத்தியமா? ஒன்றரை முகத்தை பார்த்தா நீ யாருன்னு தெரியாதாக்கும். சேலையை மாத்தி கட்டுனா கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டியா? இந்த சேலை உனக்கு நல்லா தான் இருக்குது என மகள் முறையுள்ள உறவுக்கார பெண் கூறிய போது மகிழ்ச்சியின் உச்சத்துக்கே சென்றாள். எல்லாரும் இப்படியே பேசுனா பரவாயில்ல, உன்னை யாரு கேவலமா பேச போறாங்களோ தெரியலையே. மனம் பயம் கொள்ள அங்கிருக்கும் இருக்கையில் ஓரமாக சென்று அமர்ந்து கொண்டாள். கலர் சேலை உடலில் ஒட்டியிருந்தாலும் உள்ளத்தில் ஒட்டியும் ஒட்டாமலும் இருந்தது புரிந்தது. கங்கம்மா எதிர்பார்த்தபடியே வடகிழக்கு மூலையில் மையம் கொண்டிருந்த ரங்கம்மா எனும் சமவயதுடைய உறவுக்கார புயல் கங்கம்மாவை நோக்கி கரையை கடந்து வேகமாக கோபமான கோரமுகம் காட்டி வந்தது. வந்தவள் உக்கிரமாக கங்கம்மாவை பார்க்க தலை கவிழ்ந்தாள். அல்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரில கொடை பிடிப்பானா? அந்த கதையால இருக்குது ஒன்றரை கதை. எதுக்கு காலம் போன கடைசியில கட்டைக்கு போற நேரத்துல இந்த கோலம் கேவலமா இல்லையா? அப்படி ஒரு புருஷனையும் பார்த்து கட்டிக்குவே? இந்த கேள்வி கங்கம்மாவுக்கு சாட்டையில் அடித்தது போல் இருந்தது. உடனே வீட்டிற்கு சென்று விடலாம் என தோன்றியது. கண்களில் வடிந்த கண்ணீரை கங்கம்மாவால் நிறுத்த இயலவில்லை. பேசிய உறவுக்கார பெண்ணின் மகள் வந்து தன் தாயை திட்டினாள். ஏம்மா உனக்கு புத்தி இருக்குதா? பெரியம்மாவை இப்படியா பேசுறது? அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க பண்றாங்க, உனக்கு பிடிச்சிருந்தா பண்ணு, இல்லைன்னா கம்முன்னு இரு என பேசிய போது, போடி நீயும் அவளுக்கு சப்போர்ட்டா பேசுறியா? காலம் கலிகாலம், ஆரையும் பேசுற மாதிரி இல்லை, ஹம் நான் போறேன் என கூறி சென்ற பின்பே நிம்மதி வந்தது கங்கம்மாவிற்கு.
இதை தூரத்திலிருந்து கவனித்த மகன் கண்ணன் இதற்கு மேல் தன் தாயை இங்கே விட்டு வைத்திருக்க கூடாது என நினைத்து கட்டாயமாக வீட்டிற்கு கூட்டிச் சென்றான். கங்கம்மாவிற்கு இரவு தூக்கம் வர மறுத்தது. அப்படியே ஒரு புருஷனையும் பார்த்து கட்டிக்குவே எனும் வார்த்தை நெஞ்சில் ஈட்டியாய் பாய்ந்து மனதை ரணகலமாக்கியிருந்தது. முப்பது வருடங்களாக கட்டி காத்து வந்த துறவியை போன்ற நிலைக்கு இழுக்கு வந்தது போல் இருக்க உடனே எழுந்து போய் கலர் சேலையை கலட்டி வீசிவிட்டு எப்போதும் கட்டும் வெள்ளை நிற சேலையை எடுத்து வந்து கட்டிய பின் கசப்பான வார்த்தைகள் மனதிலிருந்து கரைந்து போனதால் நிம்மதியாக உறக்கம் வந்தது. பழக்கப்பட்டு போன சில சம்பிரதாயங்கள் உறக்கத்துக்கும் கூட தேவைப்படுகிறது. இந்த பூமியில் நம் விருப்பப்படி வாழ்வது மிகவும் கடினம் என்பது இன்று முதலாக புரிந்தது ரம்யாவிற்கு. கலர் துணி காமத்தை வெளிப்படுத்தும், வெள்ளை நிறம் பரிசுத்தத்தையும் ஒழுக்கத்தையும் கொடுக்கும் என்பது சரியான கருத்தாக இருக்குமா? காமமில்லாத நிலைதான் ஒழுக்கம் என்றால் இனப்பெருக்கம் எவ்வாறு மனித வாழ்வில் நிகழும்? உணவைப் போல் காமமும் உடலுக்கு தேவையானதுதானே. அதை கட்டுப்படுத்தும் வாழ்க்கை முறைக்கு நாம் கட்டுப்பட்டு விட்டோம். வேறு கலரில் ஆடை அணிவதால் முப்பது வருடங்களாக தன் பாட்டியின் உடலில் உறங்கி கிடந்த உணர்வுகளில் மாற்றம் நிகழ்ந்து விடுமா என்ன? உறவுக்கார பெண் பாட்டியின் வயதை கூட ஆராயாமல் வார்த்தையை அள்ளி வீசியிருக்க கூடாது. பல கேள்விகள் மனதில் தோன்ற தீர யோசித்தாள் ரம்யா. ஒருவருக்கு ஒருத்தி முறை என்பது, திருமணம் செய்து கொள்வது சமூக ஒழுங்குக்கான கோட்பாடு என்பதை புரிந்துதான் முப்பது வருடங்கள் கணவனை இழந்த பின் தன் உடலின் ஆசைகளை, விரும்பிய சேலையை கட்டும் ஆசைகளை கூட முழுசாக கட்டுப்படுத்தி சமூக கட்டுப்பாடுகளுக்கு மதிப்பளித்து வாழ்ந்த நிலையில் தற்போது கட்டிய ஒரு கலர் சேலை அதை மொத்தமாக உடைத்துவிடும் என மற்றவர்கள் நினைப்பது போல் கற்பனையிலும் நினைத்திருக்க மாட்டாள் தன் அப்பாவி பாட்டி என நினைத்து மனம் வெதும்பினாள். உறவுக்கார சமவயது ஒரே நிலை கொண்ட விதவை பெண்ணின் வன்மமான பேச்சை ஏற்க முடியவில்லை. அதன் முழு தன்மையும் ரம்யாவால் புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. நன்கு குரட்டை விட்டு உறங்கிக் கொண்டிருந்த பாட்டியின் உறக்கத்தை ஒரு தாயின் பார்வையால் ஒரு குழந்தையின் உறக்கத்தோடு ஒப்பிட்டு பார்த்தாள். கலர் என்பது வெண்மையையும் சேர்த்ததுதானே. மனம் வெண்மையாக இருப்பவர்களுக்கு ஆடை எந்த கலரில் கட்டினால் என்ன? மனம் அழுக்காக இருப்பவர்கள் வெள்ளை கட்டினால் தவறு செய்ய மாட்டார்களா? உடையை பார்த்து ஒழுக்கத்தை முடிவு செய்யும் உலகில் உள்ளத்தை பார்ப்பது அரிது. தன் பாட்டியின் வெகுளித்தனமான பரிசுத்த உள்ளத்தை பற்றி தன்னை தவிர யாருக்கும் தெரிந்திருக்கவில்லையே என ரம்யா தனக்குள் நினைத்ததில் எழுந்த நியாயமான கேள்விக்கு நினைவுகளை மறந்து உறங்கிக் கொண்டிருக்கும் போது தன்னை அறியாமல் அவளது பாட்டியின் கண்களில் வெளிப்பட்ட கண்ணீரே பதிலானது.